ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெய்லி 10 கொஸ்டின் தாங்க பார்த்துட்ருக்கோம். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது 48வது கொஸ்டின் தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த லிங்க்கில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரி கேஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரிங்க, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே லாஸ்ட் வீடியோவில் கொடுத்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லிட்டு தான் நம்ம புது வீடியோ பார்ப்போம் இல்லைங்களா? சார், நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். பஞ்சு மிட்டாய் தடை செய்ய காரணமான வேதிப்பொருள் எது அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ ரோடோமைன், என்னதுங்க, ரோடோமைன் பி அப்படின்ற அந்த பஞ்சு மிட்டாய் தாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, பஞ்சு மிட்டாய் எங்கே வைப்பாங்க? ரோடு ஓரத்தில் தான் வைப்பாங்க. ஓகேங்களா? பஞ்சு மிட்டாய் எங்கே வைப்பாங்க? ரோடு ஓரத்தில் தான் வைப்பாங்க. அப்போ ரோடோ மைன், அப்போ ரோடோ அப்படின்ற வேர்டு தான் உங்களுக்கு க்ளூவேர்டு. ரோடோமைன் பி அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கான க்ளூவேர்டு. ஓகேங்களா? அதுதான் வந்து காரணமான வேதிப்பொருள். அது வந்து பார்த்தா கலர். ஸோ பஞ்சு மிட்டாய் வந்து கலர் பண்ணுறதுக்கான வேதிப்பொருள். ஸோ அதை வந்து கலர் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கேன்சர் வரலும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு முதல்ல பாண்டிச்சேரியில் வந்து பேன் பண்ணியிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பேன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, நம்ம இப்போ இன்றைக்கான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். First questions. So first question எப்பவும் போல் சயின்ஸ் தான் இல்லைங்களா? ஸோ syllabus வைஸாக நம்ம பார்க்குறதுனால ஃபஸ்ட் கொஸ்டின் சயின்ஸுங்க. ஸோ கிட்டத்தட்ட அமிலம், காரம், உப்புக்கள் நம்ம முடிக்கிற தருவாயில் இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட முடிச்சிட்டோம்னு நம்ம வந்து சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். காரங்களுடன் வினைபுரியாத உலோகம் எது? ஸோ காரங்களாக கூட வினைபுரியாத உலோகம் எது அப்படின்றதாங்க நம்மளுக்கான கொஸ்டின். சரிங்களா? சரி, காப்பர், சில்வர், மெக்னீசியம், குரோமியம். பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க நேரம் வந்து போட்டுட்ருப்பீங்க. ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம முதலே பார்த்துருப்போம், அமிலங்கள் நீருடன் வினைபுரிந்து H+ அயனிகளை தரக்கூடியவை. காரங்கள் நீராக கூட வினைபுரிந்து OH- அயனிகளை தரக்கூடியவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? அப்போது உலோகம் அமிலத்தோட கூட வினைபுரியிறப்போ ஹைட்ரஜன் அயனியும், அதே உலோகங்கள் காரத்தோட கூட வினைபுரியிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு வாயும் தரக்கூடியதாக வந்து இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்போ சரிங்க, காரத்தா கூட வினைபுரிந்தாலும் அதே ஹைட்ரஜன் வாயு தான் தரக்கூடியதாக இருக்கும். கார்பனேட்டாக கூட வினைபுரியதாக கார்பன் டை ஆக்சைடு தரக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வினை புரியலை அப்படின்னா என்ன அர்த்தங்க? அப்போ அது வந்து அதை கூட சேர போகிறதே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போது இதில் காப்பர், சில்வர், குரோமியம் எது எதுங்க? காப்பர், சில்வர், குரோமியம் இது மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா காரங்களாக கூட வினை புரியாதவை. ஓகேங்களா? ஸோ மெக்னீசியம்லாம் காரத்தாக கூட வினை புரியுங்க. ஓகேங்களா? ஸோ காப்பர், சில்வர், அப்புறம் குரோமியம் இது மூணுமே வந்து எதாவது கூட வினை புரியாது, காரங்களுடன் வினை புரியாத அந்த சேர்மங்கள், உலோகங்கள். ஓகேங்களா? அப்போ இதில் பொருந்தாத்து வந்து மெக்னீசியம், அதனால் சீதா வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது current affairs. So second question எப்போ கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். தவறானது எது? ஸோ ஏ பாருங்க, தெற்கு ரயில்வேயின் முதல் திருநங்கை டிக்கெட் பரிசோதகராக சிந்து கணபதி தேர்வாகி உள்ளார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. ஸோ தெற்கு ரயில்வேவோட முதல் திருநங்கை ஒரு டிரான்ஸ்ஜெண்டர் என்ன பண்ணியிருக்காங்க, டிக்கெட் பரிசோதகராக வந்து நியமிச்சிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். ஓகேங்களா? ஸோ திண்டுக்கல் ரயில்வே நிலையத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, டிக்கெட் பரிசோதகராக ஒரு திருநங்கை வந்து நியமிச்சிருக்காங்க. ஸோ அப்போ முதல் திருநங்கை யாருன்னு பார்த்தீங்கன்னா தெற்கு ரயில்வேயோட முதல் திருநங்கை டிக்கெட் பரிசோதகர் யாருன்னா சிந்து கணபதி. இவங்க வந்து நாகர்கோயிலை சேர்ந்தவங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களை வந்து அங்கே நிர்ணயிச்சிருக்காங்க. இது கரெக்டு தாங்க. அடுத்து சர்வதேச நீதிமன்றத்தின் தலைவராக நவாப் சலாம் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆமாங்க, ஸோ சர்வதேச நீதிமன்றம், ஸோ இதனோட தலைமையாக எங்கே இருக்கிறது நெதர்லாந்தில் தாங்க இருக்குது. அந்த சர்வதேச நீதிமன்றத்தோட தலைவராக யார் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காருன்னா நவாப் சலாம் அப்படின்றவர் தான் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்காரு, தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஆமாம், இதுவும் கரெக்டு தான். பின்லாந்து நாட்டின் அதிபராக அலெக்சாண்டர், யாருங்க, பின்லாந்து நாட்டின் அதிபராக அலெக்சாண்டர் ஸ்டப் என்பவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். ஆமாங்க, இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ மூணுமே ரொம்ப முக்கியங்க. தெற்கு ரயில்வேயோட முதல் திருநங்கை டிக்கெட் பரிசோதகர் வந்து சிந்து கணபதி, சர்வதேச நீதிமன்றத்தின் தலைவராக நவாப் சலாம் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, பின்லாந்து நாட்டோட அதிபராக அலெக்சாண்டர் ஸ்டஃப் அப்படின்றவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இதுவும் கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்து டி பார்க்கலாம் பாருங்க. தேசிய மகளிர் தினம் பிப்ரவரி 12. தப்புங்க. ஸோ நிறைய பேருக்கு கரெக்டாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ ஏன்னா தேசிய மகளிர் தினம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 13ங்க. ஸோ தேசிய மகளிர் தினம் அப்படின்றது பிப்ரவரி 13 அன்னைக்கு தான் வந்து என்ன பண்ணப்படுது, அனுசரிக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போது பிப்ரவரி 12 அப்படின்றத தவிர, ஏன்னா பிப்ரவரி 12 பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ சிவப்பு கை தினம் வந்து அனுசரிக்கப்படுது. அதாவது குழந்தைகளை வந்து போரில் பயன்படுத்தக்கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுமா சிவப்பு கை தினம் வந்து பிப்ரவரி 12 அன்னைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டார்வின் தினம். ஸோ சார்லஸ் டார்வின் இருக்கார் இல்லையா, டார்வினோட தினமும் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 12 அன்னைக்கு அனுசரிக்கப்படுது. லிங்கன், ஓகேங்களா? ஸோ ஆபிரகாம் லிங்கனோட தினமும் பிப்ரவரி 12 அன்னைக்கு அனுசரிக்கப்படுது. ஆனால் தேசிய மகளிர் தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 13. அதே போல் உலக ரேடியோ தினம் அப்படின்றதும் பிப்ரவரி 13 அன்னைக்கு அனுசரிக்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அப்போ தவறாக இருக்கிறதுங்க டி தான், பிப்ரவரி 13ன்னு வந்திருக்கணும் தேசிய மகளிர் தினம். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ அடுத்த கொஸ்டினை பொறுத்தவரையிலும் ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை நம்ம வந்து சிலபஸ் வைஸாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ ஜியாகிரஃபியில் பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிகப்பெரிய பிளவு பள்ளத்தாக்கு எது அப்படின்றதாங்க நம்மளுக்கான கொஸ்டின். உலகிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளவு பள்ளத்தாக்கு எது அப்படின்றத நம்ம வந்து கேட்டிருக்கோம். ஸோ உலகிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளவு பள்ளத்தாக்கு எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுங்க நிறைய கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு. ஓகேங்களா? ஸோ ஆப்பிரிக்க பிளவு பள்ளத்தாக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிளவு பள்ளத்தாக்கு. ஸோ பிளவு பள்ளத்தாக்குனா நம்மளுக்கு என்ன தெரியும் இல்லைங்களா? ஸோ ரெண்டு இணையான நேர்பிளவுகளுக்கு இடையே என்ன ஆகிடும், ஒரு குறுகலான பாதை உருவாகும். அதில் தண்ணி போனால் அதை நம்ம பள்ளத்தாக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, கிரேஃபன் அப்படின்னு வந்து ஜெர்மன் மொழியில் சொல்லுவாங்க. அதனோட பொருள் வந்து பள்ளம் அப்படின்னு பொருள்படுங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ உலகிலேயே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பள்ளத்தாக்கு என்னன்னா ஆப்பிரிக்கன் பெரும்பிளவு பள்ளத்தாக்கு தான். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 6400 கிலோமீட்டர் தூரத்துக்கு என்ன பண்ணுதுங்க, இது வந்து மொசாம்பிக் அப்படின்ற இடத்துல இருந்து வடக்கே இருக்கக்கூடிய சிரியா வரைக்கும் என்ன பண்ணுதுங்க, இது பாயக்கூடிய தன்மை வந்து கொண்டதாக காணப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் பி, ஆப்பிரிக்க பள்ளத்தாக்கு தான் வந்து உலகிலேயே மிகப்பெரிய பிளவு பள்ளத்தாக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா குப்தாஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ குப்தாஸோட அந்த அடிப்படை இதுகளை பார்த்தோம். அதில் மறுபடியும் ஒரு ரிவிஷன் போல் நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்க்க போகிறோங்க. ஏன்னா ரிவிஷன் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? ஸோ அதனால் அந்த முக்கியமான பாயிண்ட்லாம் ஒரு ரிவிஷன் போல் நம்ம என்ன பண்ணிடலாம் பார்த்தலாம் பாருங்கள். ஃபஸ்ட் பாயிண்ட் பாருங்கள், இந்திய நெப்போலியன் இரண்டாம் சந்திரகுப்தர். என்னதுங்க? இந்திய நெப்போலியன் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டவர் யாருங்க? இரண்டாம் சந்திரகுப்தர். ஏவே தவறுங்க. ஏங்க? ஏன்னா இந்திய நெப்போலியன் அழைக்கப்பட்டவர் யாருன்னா சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? ஸோ இந்திய நெப்போலியன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருங்க? சமுத்திரகுப்தர் தான் இந்திய நெப்போலியன் அப்படின்னு அழைக்கப்பட்டார். இரண்டாம் சந்திரகுப்தரை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் எப்படி அழைக்கப்படுறாருங்க? இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரமாதித்யன் அப்படின்னு அழைக்கப்படுறாருங்க. ஓகேங்களா? அப்போது இந்திய நெப்போலியன் அழைக்கப்பட்டவர் வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர். விக்ரமாதித்யன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் தான் இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகேங்களா? அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, இந்திய நெப்போலியன், கவிராஜா இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தரை குறிக்கக்கூடியது. விக்ரமாதித்யன் அப்படின்றது இரண்டாம் சந்திரகுப்தரை குறிக்கக்கூடியது. ஸோ ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் அதனால். ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். சக்கராதித்யர் என அழைக்கப்பட்டவர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். சக்கராதித்யர் என அழைக்கப்பட்டவர் நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். ஆமாங்க, கரெக்டு தாங்க. அப்போ முதல்ல யாருங்க சக்கராதித்யர்னு அழைக்கப்பட்டவர் யாருங்க? ஸோ சக்கராதித்யர் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாரானா முதலாம் குமாரகுப்தர். ஓகேங்களா? ஸோ சந்திரகுப்தருக்கு அப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்தவர் தான் முதலாம் குமாரகுப்தர். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சக்கராதித்யர் அப்படின்னு அழைக்கப்பட்டார். அவர் தான் நாலந்தா பல்கலைக்கழகத்தையும் தோற்றுவித்தார். ஓகேங்களா? அப்போ ரெண்டு கேள்விகளுக்கான ஆன்சர் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. இது கரெக்டு தான். வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட குப்த அரசின் ஆட்சியிலேயே பாகியான் இந்தியா வந்தார். அப்போ பாருங்கள், வெள்ளி நாணயங்களை வெளியிட்ட முதல் குப்த அரசர் யாரானா இரண்டாம் சந்திரகுப்தர். கரெக்டு தான். இவரோட ஆட்சி காலத்தில் தான் யார் வந்து பௌத்த அறிஞரான பாகியான் சீனாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்தார். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தாங்க. இதுலேயும் ரெண்டு கேள்வி அடங்கியிருக்கு பாருங்க. ஸோ வெள்ளி நாணயங்களை வெளியிட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். இவரோட ஆட்சி காலத்தில் தான் யாருங்க பாகியான் வந்து இந்தியாவுக்கு வந்து வராரு. அடுத்து குப்த வம்சத்தின் கடைசி பேரரசர் ஸ்கந்தகுப்தர் ஆவார். கடைசி அரசர் விஷ்ணுகுப்தர் ஆவார். ஆமாங்க, இது கரெக்டு தாங்க. அப்போ குப்த வம்சத்தோட கடைசி பேரரசர் அப்படின்னா மிகப்பெரிய ஆட்சி புரிஞ்சவர் தான் பேரரசர். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கந்தகுப்தர். ஓகேங்களா? ஸோ கடைசி அரசர் யாரானா விஷ்ணுகுப்தர். ஓகேங்களா? இது கரெக்டு தான். அப்போ இங்கே எது தவறாக இருந்தது? ஏ தான் தவறாக இருந்தது. இந்திய நெப்போலியன் அப்படின்னா யார் வந்திருக்கணுங்க? இந்திய நெப்போலியன் அப்படின்னு அழைக்கப்பட்டவர் சமுத்திரகுப்தர் வந்திருக்கணும். ஓகேங்களா? ஸோ இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து விக்ரமாதித்யன் அப்படின்னு அழைக்கப்படுவார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கான்ஸ்டியூஷன். ஸோ கான்ஸ்டியூஷனை பொறுத்தவரை நம்ம முக்கியமான சட்ட திருத்தங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோங்க. ஓகேங்களா? ஸோ முக்கியமான அந்த சட்ட திருத்தங்கள் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ முக்கியமான சட்ட திருத்தங்களை பொறுத்தவரையில் வந்து பார்த்திங்கன்னா பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம இப்போ பார்க்க போகிறது சட்ட திருத்தங்கள். ஓகேங்களா? ஸோ சட்ட திருத்தங்கள், சட்ட விதிகள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம முக்கியமான சட்ட திருத்தங்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அரசியலமைப்போட சட்ட திருத்தம். ஓகேங்களா? ஸோ அரசியலமைப்போட அதை ஜமீன்தாரி முறை ஒழிப்பு சார்ந்த சட்ட திருத்தத்துடன் தொடர்புடையது. ஸோ எந்த சட்ட திருத்தத்தின் அடிப்படையில் ஜமீன்தாரி முறை வந்து ஒழிக்கப்பட்டது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று தாங்க. அதாவது ஒன்றாவது சட்ட திருத்தம் 1951. ஓகேங்களா? ஸோ ஒன்றாவது சட்ட திருத்தம் 1951 அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த ஜமீன்தாரி ஒழிப்பு முறையை கொண்டு வராங்க. அதாவது நிலச்சீர்திருத்தம் ஜமீன்தார் ஒழிப்பு முறையை கொண்டு வந்து ஒன்பதாவது அட்டவணையை புதுசாக சேர்க்குறாங்க. ஓகேங்களா? அப்போ ஒன்பதாவது அட்டவணையை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் அப்படின்னு கேட்டாலும் ஒன்றாவது சட்ட திருத்தம் 1951, நிலச்சீர்திருத்தம் கொண்டு வந்த சட்ட திருத்தம்னு கேட்டாலும் ஒன்றாவது சட்ட திருத்தம் 1951, ஜமீன்தாரி முறையை ஒழித்த சட்ட திருத்தம்னு கேட்டாலும் ஒன்றாவது சட்ட திருத்தம் 1951. ஓகேங்களா? அப்போ ஏ தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தவரையில் வந்து நம்ம ஐந்தாண்டு திட்டங்கள் தாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்த்து முடிச்சிட்டோம். அதில் முக்கியமான டாபிக் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஐந்தாண்டு திட்டங்களை இப்போ நம்ம பார்க்க போகிற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா சீன இந்திய போரினால் பாதிக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எது? ஸோ சீன இந்திய போரினால் பாதிக்கப்பட்ட அந்த ஐந்தாண்டு திட்டம் எது அப்படின்றது தான். ஸோ இது நிறைய கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? 1961 to 66 ஏற்பட்டது தான் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். ஓகேங்களா? இது காட்கில் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. சீன இந்திய போரின் காரணமாக என்ன ஆயிட்டிருக்கும், இது வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்கும். அப்போ சீன இந்திய போர் அப்போ வந்து பாதிக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் 1961 to 66. அடுத்து ஐஎன்எம் தவறானது எது? ஸோ ஐஎன்எம் பொறுத்தவரை நம்ம லாஸ்ட் வீடியோவில் என்னங்க பார்த்தோம்? லாஸ்ட் வீடியோவில் 1935ஆம் ஆண்டு சட்ட திருத்தம் நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சி தாங்க. 1935ஆம் ஆண்டு சட்ட திருத்தத்தில் நம்ம என்னென்னு பார்த்தோம்? ஸோ அது வட்டமேசை மாநாடுகள், அடுத்து சைமன் குழுவோட அறிக்கை, இதெல்லாம் கலந்து தான் 1935ஆம் ஆண்டு சட்ட திருத்தம் உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தோம். ஸோ மாகாணங்களில் தனியாட்சி அறிமுகப்படுத்துகிறாங்க, மத்தியில் கூட்டாட்சி அறிமுகப்படுத்துகிறாங்க, அடுத்து கூட்டாட்சி நீதிமன்றம் ஏற்படுத்தும், கூட்டாட்சி ரிசர்வ் வங்கி ஏற்படுத்தப்படுது, பர்மா இந்தியாவிலிருந்து பிரிக்கப்படும், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். தமிழ்நாட்டில் சட்ட மேலே உருவாக்கப்படும், இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ இதன் அடிப்படையில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் நடைபெறுங்க. 1935ஆம் ஆண்டு சட்டப்படி 1937இல் 11 மாகாணங்களில் தேர்தல் நடைபெற்றது. ஸோ 11 மாகாணங்கள் என்ன பண்ணோம், தேர்தல் வந்து நடைபெறுங்க. ஸோ டைப்பிங் மிஸ்டேக் இது. 11 மாகாணங்களில் தேர்தல் நடைபெறும். ஆமாம், இது கரெக்டு தான். 1935ஆம் ஆண்டு சட்டத்தை அடிமை சாசனம் என கூறியவர் காந்தி. தவறுங்க. ஏங்க? ஏன்னா ஜவஹர்லால் நேரு தான் என்ன பண்ணியிருப்பார்? ஸோ இது வந்து ஒரு அடிமை சாசனம் அப்படின்னு சொல்லியிருப்பார். 1935ஆம் ஆண்டு சட்டத்தை அடிமை சாசனம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. ஸோ ஜவஹர்லால் நேரு தான் வந்து இதை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அடுத்து 1939. ஸோ 1939 டிசம்பர் 12 காங்கிரஸ் பதவி விலகியது. ஆமாங்க. ஸோ இது நம்ம அப்படியே தொடர்ச்சியாக நீங்கள் பார்க்கணும். 1935ஆம் சட்டத்தை அடிமை சாசனம்னு சொன்னவர் ஜவஹர்லால் நேரு. அந்த 35ஆம் சட்டத்தின்படி 11 மாகாணங்களில் தேர்தல் நடைபெறும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதில் 7 இடங்களில் வந்து பார்த்தோன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வந்து வெற்றி பெறுங்க. ஸோ இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் வெற்றி பெற்று இப்போ ஆட்சி அமைப்பாங்க. ஆனால் இந்த இரண்டாம் உலகப் போர் நடந்த காலகட்டங்களில் என்ன பண்ணுவார்? ஸோ இந்தியர்களை வந்து என்ன பண்ணுவாங்க, ஐஎன்சி கிட்ட கேட்காமலே, அதாவது காங்கிரஸ் கிட்ட கேட்காமலே என்ன பண்ணியிருப்பார், போரில் ஈடுபட்டிருப்பார் லின்லித்தோ பிரபு. இது ரொம்ப முக்கியங்க, இது நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது எக்ஸாமில் கேட்பாங்க. இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை பயன்படுத்திய ஆங்கிலேயர் யாருன்னு கேட்பாங்க, லின்லித்தோ பிரபு. ஸோ ஐஎன்சி காங்கிரஸோட அந்த அனுமதி இல்லாமலே என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், அந்த போரில் வந்து இந்தியர்களை பயன்படுத்திட்டு இருப்பார். இதுக்கு டென்ஷனாக என்ன பண்ணியிருக்கோம், ஐஎன்சி காங்கிரஸ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, 1939 டிசம்பர் 12 அன்னைக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, பதவி விலகியிருப்பாங்க. ஸோ காங்கிரஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, பதவி வந்து விலகியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இது கரெக்டு தாங்க. இதை முஸ்லீம் லீக் விடுதலை நாளாக அறிவித்தது. ஆமாம், இதுவும் கரெக்டு தான். ஸோ இப்போ காங்கிரஸ் பதவி விலகின அந்த நாளை என்ன பண்ணியிருப்பாங்க, முஸ்லீம் லீக் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை நாளாக அறிவிச்சிருப்பாங்க, ரட்சிப்பு தினமாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டாடி இருப்பாங்க. ஸோ இது வந்து கரெக்டு தாங்க. ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நான் அப்படியே ஓவராலாக மொத்தமாக சொல்கிறேன். ஸோ 1935 அறிக்கையின்படி 1937 வந்து பார்த்தீங்கன்னா 11 மாகாணங்கள் தேர்தல் நடைபெறும், 7 இடங்களில் காங்கிரஸ் வெற்றி பெறும். அப்போ வந்து இந்தியர்களை வந்து லின்லித்தோ பிரபு ஈடுபட்டதால் இரண்டாம் உலகப் போரில் இவங்க 1939 டிசம்பர் 12 அன்னைக்கு பதவி விலகுவாங்க. அதை முஸ்லீம் லீக் வந்து விடுதலை நாளாகவும் ரட்சிப்பு தினமாகவும் என்ன பண்ணும், கொண்டாடும். ஓகேங்களா? சரிங்க, உங்களுக்கான கொஸ்டின் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கையை வந்து 1940, ஏன்னா இதனோட தொடர்ச்சியாக 39 பதவி விலகினதுக்கப்புறம் பாகிஸ்தான் வந்து தனிநாடு வேணும் அப்படின்ற கோரிக்கை வந்து ஒருத்தர் முன் வச்சிருப்பார். ஸோ 1940 பாகிஸ்தான் தனிநாடு கோரிக்கையை முன்வைத்தவர் யார் அப்படின்ற கேள்விக்கு நீங்கள் ஆன்சர் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஸ்டோரி அப்படி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 8ங்க. ஸோ யூனிட் 8ஐ பொறுத்தவரை நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இதழில் தான் நல்லா பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஒரு முக்கியமான கேள்வி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். செய்யுளில் ஒரு பாவின் உறுப்புகள் 14 என வரையறை செய்துள்ள நூல் எது? ஸோ நேரம் நீங்கள் நிறைய பேர் படிச்சவங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிட்டு இருக்கும். ஸோ செய்யுளில் ஒரு பா வந்து பார்த்தீங்கன்னா இருக்குடானா அதனோட உறுப்புகள் 14 இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரையறை செய்துள்ள நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகே, ஒரு செய்யுள் இருக்குடானா அதில் பாவின் உறுப்புகள் 14 இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியம். ஸோ தொல்காப்பியம் தான் வந்து அதை சொல்லுது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9. ஸோ யூனிட் 9ஐ பொறுத்தவரை நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ சாலைகள் பார்த்தோம். சாலைகளுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ரயில் திட்டம் முதல்ல நம்ம வந்து பார்த்துருந்தோம். இப்போது அதனோட தொடர்ச்சி தாங்க நம்ம இதில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது தேசிய நீர்வழி போக்குவரத்து. ஸோ தேசிய நீர்வழி போக்குவரத்து தான் பார்க்க போகிறோம். ஸோ தேசிய நீர்வழி போக்குவரத்தை பொறுத்தவரையிலும் 1986 தான் என்ன பண்ணுறாங்க, உள்நாட்டு நீர்வழி போக்குவரத்து ஆணையம் வந்து என்ன பண்ணப்படுது, தொடங்கப்படுதுங்க. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட ஒரு 3 முக்கிய நீர்வழி போக்குவரத்துகள் வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தேசிய நீர்வழி போக்குவரத்து எண் 1. ஓகேங்களா? இது 1620 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. கரெக்டு தாங்க. ஓகேங்களா? எவ்வளோ நீளங்க? 1620 கிலோமீட்டர் நீளம் கொண்ட அது தூரம் ஆகுது. ஸோ கங்கை, பாகிரதி, ஹூக்ளி ஆறுகளோட இணைந்து செயல்படக்கூடியது தான் இந்த தேசிய நீர்வழி போக்குவரத்து எண். நல்லா ஞாபகம் வச்சுங்க. தேசிய நீர்வழி போக்குவரத்து எண்ணுடன் தொடர்பில்லாத ஆறு எதுன்னு கூட கேட்கலாம். ஸோ கங்கை, பாகிரதி, ஹூக்ளி இது 3 ஆறாக கூட தொடர்புடையது தான் தேசிய நீர்வழி எண் 1. இது 1620 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. அடுத்து தேசிய நீர்வழி எண் 2 899 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இதுவும் கரெக்டு தாங்க.
ஓகேங்களா? இது வந்து பிரம்மபுத்திரா மற்றும் துப்ரி மற்றும் காடியா இந்த ஆற்றுகளுக்கு இடையே காணப்படக்கூடிய அந்த போக்குவரத்து தான். இது வந்து 891 கிலோமீட்டர் நீளம் கொண்டது காணப்படுது. ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். இந்தியாவின் முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து தேசிய நீர்வழி எண் 2 ஆகும். பாருங்கள், இந்தியாவோட முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து எதுனா தேசிய நீர்வழி எண் 2 ஆகும். இது தவறுங்க. ஏங்க? ஏன்னா தேசிய நீர்வழி எண் 3 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து என்னது இந்தியாவோட முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து. ஓகேங்களா? அப்போது இது கேரளாவில் இருக்கக்கூடிய கொல்லம், கேரளாவில் இருக்கக்கூடிய Kollam to Kottapuram. So Kollam to Kottapuram வழியாக இருக்கக்கூடிய அந்த நீர்வழி போக்குவரத்து தான் தேசிய நீர்வழி எண் 3. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து. ஓகேங்களா? அப்போ இங்கே 1 மூணாவது தவறாக இருக்கிறதுனால 1 2 சரி ஏதாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ பாருங்கள், தேசிய நீர்வழியின் போக்குவரத்து 1, இது வந்து கங்கை பாகீரதி ஊக்லி ஆறுகளோட தொடர்புடையது, 1620 கிலோமீட்டர் நீளம் கொண்டது. ஓகேங்களா? ஹால்தியா முதல் அலகாபாத்துக்கு இடையே வந்து காணப்படுதுங்க. அடுத்து தேசிய நீர்வழி எண் 2, இது வந்து பிரம்மபுத்திரா துபிரி மற்றும் காடியாக்கு இடையே வந்து ஏற்படுது, 891 நீளம் கொண்டது. அடுத்து மூணாவது இந்தியாவோட முதல் தேசிய நீர்வழி போக்குவரத்து தேசிய நீர்வழி எண் 3, இது கேரளாவில் இருக்கக்கூடிய கொல்லம் டு கோட்டார்புரம் வரலும் சுமார் 205 கிலோமீட்டர் நீளம் கொண்டதாக வந்து காணப்படுது. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ். ஸோ மேக்ஸை பொறுத்தவரை நம்ம மாடல்ஸ் கண்டினியூவாக பார்த்துட்டே வந்திருக்கோம். இப்போ அதில் ஒரு மாடல் பார்க்க போகிறோம். ரூபாய் 76ஐ 7 5 3 4 எனும் நான்கு பகுதிகளாக பிரிக்க. ஓகேங்களா? ஸோ 4 பகுதிகளாக பிரிக்கன்னு வரணுங்க. இங்கே வந்து கொஸ்டின் வந்து தப்பாக டைப் பண்ணிருக்கு. 4 பகுதிகளாக பிரிக்க பெரிய மதிப்பிற்கும் மிகச்சிறிய மதிப்பிற்கும் இடையே உள்ள வித்தியாசம் யாது? பாருங்கள், பெரிய மதிப்பிற்கும் சிறிய மதிப்பிற்கு இடையே உள்ள வித்தியாசம் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வேர்டு தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பிரிக்க அப்படின்ற வேர்டு, பிரித்தால், பிரிக்க அப்படின்ற வேர்டெலாம் வந்தாலே நீங்கள் ரேஷியோ தாங்க எடுத்துக்கணும். அப்போ எவ்வளோ ரேஷியோனா 7:5:3:4. ஓகேங்களா? ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. பிரிக்க அப்படின்ற வேர்டு வந்தாலே ரேஷியோ எடுத்துங்க. ஓகேங்களா? அப்போ மொத்தமும் நம்மளுக்கு தெரியும். இதுக்கப்புறம் எப்பயும் ஃபாலோ பண்ணுற அதே மெத்தட் தாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், மொத்தத்தையும் கூட்ட போகிறோம். 7 5 கூட்டினா என்ன வரும் பாருங்க. ஸோ 7 12, 12 ஒரு 3 கூட்டினா 5, 5 ஒரு 4 கூட்டினா 19. அப்போ மொத்த நம்பர் வந்து 19. மொத்தம் நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரூபாய் 76. அப்போ அந்த 76ஐ நம்ம என்ன பண்ண போகிறோம், 19ஆல் வகுத்தா நம்மளுக்கு ஒரு பங்கு எவ்வளோன்னு கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ 19 நம்ம என்ன பண்ணலாம், 4ஆல் போட்டு பார்க்கலாம் பாருங்கள். 19 4 9 4 36, மீதி 3 1 4 4 4 3 7 76. ஓகேங்களா? அப்போது 4 19 76. அப்போது ஒரு பங்கு எவ்வளோன்னு கிடைக்குது நம்மளுக்கு? 4ன்னு கிடைக்குதுங்க. ஓகேங்களா? ஒரு பங்கோட வேல்யூ எவ்வளோன்னு கிடைக்குது? 4ன்னு கிடைக்குது. இப்போ நம்ம இங்கே பாருங்கள், 7:5:3:4ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். பெரிய மதிப்பிற்கும் சிறிய மதிப்பிற்கும் இடையே உள்ள விகிதம். இதில் பெரிய மதிப்பு எது பாருங்கள், பெரிய மதிப்பு வந்து 7, சிறிய மதிப்பு எது பாருங்கள் 3. அப்போ 7 × 4, ஏன்னா ஒரு பங்கு 4ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ 7 × 4 போடுறப்ப என்ன வருங்க, 7 4 28. சிறிய மதிப்பு எது பாருங்கள் 3. அப்போ 3 × 4 12. அப்போ இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்ட வித்தியாசம் கண்டுபிடிக்கணும்னா கழிக்க போகிறோம். 8ல் 2 போச்சுன்னா 6, 2ல் 1 போச்சுன்னா 1. அப்போ இதனோட வித்தியாசம் எவ்வளோங்க? 16. சி தாங்க இதுக்கான ஆன்சர்.
ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த மேக்ஸ் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம இந்த மாதிரி பிரிக்கன்னு வந்தாலே நம்ம என்ன பண்ண போகிறோம்? ரேஷியோ வகுத்துக்க போகிறோம். அந்த ரேஷியோ ஃபுல்லாக கூட்ட போகிறோம். ஸோ டோட்டல் நம்பராக கூட வகுக்க போகிறோம். ஒரு பங்கு நம்மளுக்கு கிடைக்கும். அந்த ஒரு பங்கை என்ன கேள்வியாக கேட்குறாங்களோ அதுக்கேற்றாலும் இது பண்ண போகிறோம். இந்த கேள்வியில் பெரிய மதிப்பிற்கும் சிறிய மதிப்பிற்குள்ள வித்தியாசம் கேட்டதால் நம்ம பெரிய எண்ணையும் சின்ன எண்ணையாக கூட பெருக்கி நம்ம அதுக்கான வித்தியாசத்தை கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? சரி கைஸ், ஸோ இந்த வீடியோ முடியலை. ஏன்னா நம்ம ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு கொஸ்டின் கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ தான் பார்த்தோம், தேசிய மகளிர் தினம் பிப்ரவரி 13 அன்னைக்கு கொண்டாடப்படுதுன்னு பார்த்தோம். தேசிய மகளிர் தினம் என்னைக்கு கொண்டாடப்படுதுங்க? பிப்ரவரி 13 அன்னைக்கு வந்து கொண்டாடப்படுது. ஓகேங்களா? அது அப்போ யாருடைய பிறந்த தினம் தேசிய மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. யாருடைய பிறந்த தினம் தேசிய மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. முத்துலட்சுமி ரெட்டி, சரோஜினி நாயுடு, மூவலூர் ராமாமிர்தம், ருக்மணி அம்மா. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் கொடுங்க. ஸோ ஆன்சர் தெரியாதவங்க தேடி கண்டுபிடிங்க. ஒரு விஷயத்தை தேடி கண்டுபிடிக்கிறப்ப கண்டிப்பாக அது உங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஸோ அது மூலமாக நீங்கள் நிறைய விஷயத்தையும் கற்றுப்பீங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்து இதே போல் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Like பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.